Hi friends, welcome back to Kanmani's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மெது வடை, மசால் வடை, ஏன் வாழைப்பூ வடை கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி இறால் வடை தாங்க செஞ்சோம். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு 100 கிராம் இறால் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து சின்ன வெங்காயம், பூண்டு வந்து ஒரு 5-6 பல், இஞ்சி ஒரு துண்டு சேர்த்து கொஞ்சமாக மிளகாத்தூள், மட்டன் மசாலா எல்லாமே ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமும் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வடை மாதிரி தட்டி போடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நல்லா மெலிசாக தட்டி இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு அதை வேகிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா தோசை திருப்புற மாதிரி திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா நம்ம இறால் வடை ரெடி. எப்பயுமே ஒரே மாதிரி வடை செஞ்சு சாப்பிட்டு யாருக்கும் போர் அடிச்சிருக்கும். அதனால் நம்ம சண்டே ஸ்பெஷலாக இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பார்த்தேங்க. சீரியஸாகவே நானும் ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேன். டேஸ்ட் நல்லா வந்துருந்துச்சு. இனிமேல் அடிக்கடி இந்த ரெசிபி செய்வோம். நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்லேருந்து நான் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக தட்டி போட்டுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஜீரகம் வேணாலும் நீங்கள் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னு ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இது வந்து குக் பண்ணுற டைம் ரொம்ப சிம்பிள், 2 to 3 minutes தான் ஆகும். எண்ணெய் அதுக்கு தேவையான அளவு மட்டும் ஊற்றினா போதும், ரொம்ப அதிகமாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நம்ம வடை ரெடி ஆகிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றி கூட சாஸ் வச்சு சாப்பிட்றலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இந்த மாதிரி எல்லா வடையும் வந்ததுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. டேஸ்ட்டு பார்த்தாச்சு. சீரியஸாகவே ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும். பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பார்த்தீங்களா? ஹார்டாகவே இல்லைங்க, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. சின்ன வெங்காயம் போட்டதுனால டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு, நல்லா ஜூஸியாகவும் இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கண்மணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.